அன்பு வாசகர்களுக்கு நறுமுகையின் Kadhal Kondenadi பகுதி பதினேழு. அண்ணா, அவர்கிட்ட இருந்து கால் வந்துச்சா? எனக்கு இன்னும் ஃப்ளைட்டுக்கு ஒன் ஹவர் தான் இருக்கு என்றாள் அவந்திகா. நான் திரும்ப ட்ரை பண்றமா என்று ராஜ் அங்கிருந்து நகர, அண்ணா வந்துடுவாரு, கவலைப்படாத அவந்தி என்று அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் மாலினி. கேபினில் இருந்து வந்த பிறகு நாட்கள் எப்போதும் போல சென்று கொண்டிருந்தது. அவந்திகா எப்படியாவது தன் அண்ணன் வெற்றியிடம் தன் காதலை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அது அவள் நினைத்த அளவுக்கு எளிதாக இல்லை. இப்போ சொல்லிவிடலாம், அப்போ சொல்லிவிடலாம் என்று மூன்று மாதங்களுக்கு மேல் ஓடிவிட்டன. அன்று அவள் அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருக்கும் போதே வெற்றி போன் செய்து அப்பத்தாவிற்கு உடம்பு சரியில்லை என்று கூறி அவளை உடனே கிளம்பி வர சொன்னான். அவந்திகாவிற்கு ஒரு நிமிடம் உலகமே நின்று போனது. அவளுக்கு அவள் அம்மாவை விட அப்பத்தாவை தான் ரொம்ப பிடிக்கும். சிறு வயதிலிருந்து அவள் அவரிடம்தான் வளர்ந்தாள். அப்பத்தாவிற்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று வேண்டிக் கொண்டவள் மாலினி ராஜிடம் விஷயத்தை சொன்னாள். ராஜ் உடனடியாக அவளுக்கு ஃப்ளைட் டிக்கெட் ஏற்பாடு செய்ய அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர்கள் ஏர்போர்ட் புறப்பட்டனர். அன்று செழியனுக்கு முக்கியமான சர்ஜரி இருக்கு என்று அவந்திகாவிற்கு தெரியும். இருந்தாலும் அவனை பார்க்காமல் கிளம்பிவிடக் கூடாது என்று தொடர்ந்து முயற்சித்தாள். ஏர்போர்ட்டுக்கு வந்து ராஜ் செழியனின் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் செய்தான். சர்ஜரி முடிந்தவுடன் செழியனை அழைக்க சொல்லுவதாக கூறிவிட்டனர். சர்ஜரி முடிந்து வெளியில் வந்த செழியனை எதிர்கொண்ட ஃபோன் ஆபரேட்டர் அவனுக்கு அவசர மெசேஜ் என்று கூற தன் ஃபோனை ஆன் செய்ய நினைத்தான். ஆனால் அது சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி இருந்தது. தனது அறைக்கு சென்று அவன் தன் டெக்ஸ் டெஸ்க் ஃபோனிற்கு வந்த வாய்ஸ் மெசேஜை செக் செய்தான். அவந்திகாவின் மெசேஜை கேட்டதும் அவசரமாக மணியை பார்த்தவன் இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கு என்று உணர்ந்து வேகமாக ஹாஸ்பிட்டல் முன்னிருந்த டாக்ஸியில் ஏர்போர்ட்டுக்கு புறப்பட்டான். தான் இருக்கும் மனநிலையில் தன்னால் டிரைவ் பண்ண முடியாது என்று அவனுக்கு நன்றாக தெரியும். ஃபோன் செய்து தான் வந்து கொண்டிருப்பதை சொல்லக்கூட முடியாமல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. அவன் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் போனதற்கு காரணம் அவன் முந்தைய நாள் இரவு வெகுநேரம் அவந்திகாவிடம் பேசிவிட்டு அப்படியே உறங்கி போனான். அந்த ஃபோனை பார்க்கும் பொழுது அவர்கள் பேசிக்கொண்டது அவனுக்கு ஞாபகம் வந்தது. என்ன அம்மு, வாய்ஸ் ரொம்ப டல்லா இருக்கு, ஒர்க் அதிகமா? ஆமா மாமா, போட்டு படுத்துறானுங்க. மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு மூணு மாசம் ஜாலியா ரெஸ்ட் எடுக்கணும், அப்புறம்தான் திரும்ப ஒர்க்குக்கு போவேன் என்றாள் அவந்திகா. அதன் பிறகு உன்னை யாரும் போக விட மாட்டாங்க, வீட்ல இருந்து உன் உடம்ப பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க என்றான் செழியன். சும்மா வீட்ல இருந்து எதுக்கு உடம்ப பார்த்துக்கணும் என்று அவந்திகா கேட்க, அவந்திகா புரியாமல் கேட்கவும் செழியனுக்கு சிரிப்பு வந்தது. அதுவா அம்மு, அப்ப நீ சும்மா இருக்க மாட்ட, கன்சீவா இருப்ப என்று சிரிப்பை அடக்கி கொண்டு சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அவந்திகாவின் முகம் குப்பென்று சிவந்து போனது. என்ன அம்மு, சரிதானே என்று ரகசிய குரலில் கேட்க அவந்திகாவிற்கு அவன் நிஜமாகவே தன் காதோரத்தில் கேட்பது போல குறுகுறுப்பை ஏற்படுத்தியது. என்னடா பேச்சையே காணோம்? நீங்க ரொம்ப மோசம் மாமா, இப்படி பேசினா நான் என்ன சொல்றது? உனக்கு எத்தனை குழந்தை வேணும்னு சொல்லு என்றான் செழியன். சொல்லவா என்று அவந்திகா கேட்க, ம் சொல்லு. உங்களை மாதிரி ரெண்டு வால் பசங்க வேணும் என்றாள். யாரு, நான் வாலா? என் அம்மா கிட்ட கேட்டுப்பாரு, நான் ரொம்ப சமத்து பையன்னு சொல்லுவாங்க என்றான். இப்படியே அவர்களது பேச்சு அடுத்த சில மணி நேரம் தொடர்ந்தது. இப்போது அதெல்லாம் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. சிறிது நேரமாக கார் ஒரே இடத்தில் நிற்க என்னவென்று கேட்டான் செழியன். ஆக்சிடென்ட் சார், கிளியராக கொஞ்ச நேரம் ஆகும் என்று டிரைவர் சொல்ல அவந்திகாவை அவன் பார்க்க போவது இல்லை என்று அவனுக்கு புரிந்தது. டிராஃபிக் கிளியர் ஆனதும் அவன் ஏர்போர்ட் சென்று அங்கிருந்து போனில் ராஜை அழைத்தான். அவர்கள் பார்க்கிங்கில் இருப்பதாக கூறி அவனை வர சொன்னார்கள். அங்கு சென்ற அவனுக்கு அவந்திகா விட்டு சென்ற கடிதம்தான் மாலினியிடம் இருந்தது. அதை வாங்கி வேகமாக பார்வையை அதில் ஓட்டினான். மாமா, உங்களை பார்க்காமலே கிளம்புறது எனக்குள்ள ஏதோ பயமா இருக்கு. ஏன் அப்படின்னு தெரியல. என்ன நடந்தாலும் உங்களுக்காக மட்டும்தான் நான். அன்புடன் அம்மு. படித்துவிட்டு செழியன் ராஜிடம் திரும்பி, அண்ணா நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டுக்கு எனக்கு டிக்கெட் போடுங்க, நானும் இந்தியா போறேன் என்று ஒரு முடிவுடன் கூறினான். அவந்திகா இந்தியாவில் தரையிறங்குவதற்கு முன் செழியன் சியாட்டலில் ஃப்ளைட் ஏறி இருந்தான். மதுரை ஏர்போர்ட்டில் இருந்து வீட்டிற்கு சென்ற அவந்திகாவிற்கு அங்க பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. காரில் இருந்து இறங்கி வேகமாக வீட்டிற்குள் சென்றவளை மொத்த குடும்பமும் வீட்டு முற்றத்தில் எதிர்கொண்டது. அப்பத்தாவை பார்த்ததும் ஓடி சென்றவள், அப்பத்தா உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, நான் ரொம்ப பயந்துட்டேன் என்று கண்ணீர் விட்டாள். பின்னர் கண்ணீரை துடைத்து கொண்டு தன் அண்ணனிடம் சென்றவள், எதுக்கு அண்ணா பொய் சொன்ன, நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா என்று கேட்க அவளை கோபமாக பார்த்த வெற்றி, என்ன பொய் சொன்ன, உன்ன மாதிரியா மாலினி வீட்டில் இருக்கேன்னு பொய் சொல்லிட்டு வேற ஒருத்தன் கூட கல்யாணமே ஆகாம குடும்பம் நடத்திட்டு இருக்கியே, அப்படியா நான் பொய் சொன்னேன் என்றான். ஒரு நிமிடம் தன் அண்ணனை அதிர்ந்து போய் பார்த்தவள் அவனிடம் பேசாமல் திரும்பி தாத்தாவையும் அப்பாவையும் பார்த்து, நான் ஒருத்தனை ஒருத்தரை காதலிக்கிறேன், ஆனா இதுவரை அவர் வீட்டுக்கு கூட நான் போனது கிடையாது. காதல் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், அது என் பேச்ச கேட்காது. அதே காதலன் வீட்டுக்கு போறதும் அவன் கூட பழகிறதும் என்னோட வளர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த வளர்ப்புக்கு நான் எந்த துரோகமும் செய்யவில்லை என்றவள் அவள் அறையை நோக்கி சென்றாள். நாளை காலை உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, தயாரா இரு என்றார் அவந்திகாவின் தாத்தா. எதுவும் சொல்லாமல் தன் அறைக்குள் சென்றவள் சுவிட்ச் ஆஃப் செய்திருந்த தன் போனை ஆன் செய்யாமல் ஒரு முடிவோடு அடுத்த நாளை எதிர்நோக்க காத்திருந்தாள். அவந்திகா என்ன செய்ய போகிறாள்? அவளது குடும்பம் அவள் காதலை ஏற்குமா? அறிய தொடர்ந்து கேளுங்கள் Kadhal Kondenadi அடுத்த பகுதியில்.